பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வேத புஸ்தகத்தில் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் ஆண்டவர் இயேசு ஒரு அற்புதமான வார்த்தை சொல்லுகிறார். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு துயரம், அதனால் உங்களுடைய உள்ளம் பாதிக்கப்பட்டு ஆறுதலற்ற நிலைமையில் நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். துயரப்படுகிற நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஏன் தெரியுமா? ஆண்டவர் உங்களை ஆறுதல் படுத்துவாராம். நீங்கள் கட்டாயம் ஆறுதல் அடைவீர்கள். ஒருவேளை உங்களுடைய உறவுகளிலே சில இழப்புகளை சந்தித்து உங்களுடைய உள்ளத்திலே காயப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். உங்கள் வீட்டுக்குள்ளே வந்த ஒரு பிரச்சனை நிமித்தமாய் ஒரு மன வேதனை உங்களுக்கு உண்டாயிருக்கலாம். வேலை செய்கிற இடத்தில் வந்த பிரச்சனை நிமித்தம் ஒரு பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கலாம். பிஸ்னஸில் வந்த ஒரு இழப்பின் நிமித்தம் இனி என்ன செய்வதென்ற ஒரு கலக்கமும் வேதனையும் உங்களுக்குள் இருக்கலாம். மனிதர்களால் ஏற்பட்ட அந்த காயங்கள், கடினமான வார்த்தைகள், பொய்யான குற்றச்சாட்டுகள், இப்படி ஏதோ ஒரு பிரச்சனையினால் உங்களுடைய உள்ளத்தில் ஒரு பாதிப்பு உண்டாகி, அது வீட்டுக்கு உள்ளே இருக்கலாம், வேலை செய்கிற இடத்தில் இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் செய்கிற இடத்தில் இருக்கலாம். உள்ளத்துக்குள்ளேயே வைத்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஏன் எனக்கு இந்த துயரம், வேதனை என்பதாக கூட இனி என்ன நடக்குமோ என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள். ஏன் தெரியுமா? ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம் வாசிக்கும் போது மூன்று நான்கு வசனங்களில் வேதம் சொல்லுகிறது, அவர் சகலவிதமான ஆறுதலின் தேவன். இயேசு கிறிஸ்து ஒரு ஆறுதலின் தேவன். அவர் உங்களை ஆறுதல் படுத்தி உங்களை சந்தோஷப்படுத்த விரும்புகிற ஒரு தேவன். அவர் சகலவிதமான ஆறுதலின் தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் பிரச்சனை எதுவானாலும், எந்த காரியத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவரால் உங்களுக்கு ஆறுதல் செய்ய முடியும் என்பதாகத்தான் வேதம் சொல்லுகிறது. பாருங்க, மத்தேயு ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒரு மனிதனை இயேசுகிட்ட கொண்டு வருகிறார்கள். நோயினால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் இருக்கிறான். ஆனால் இயேசுகிட்ட வரும்போது அவனுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய துக்கம் இருக்கிறது, ஒரு பாதிப்பு இருக்கிறது. என் பாவத்தினால தானே எனக்கு இது வந்தது. இயேசு பரிசுத்தமுள்ள ஒரு தீர்க்கதரிசி, ஒரு தேவன். நீ பாவி, உன் பாவத்தினால தான் அது வந்ததுன்னு என்னை புறம்பே தள்ளி விடுவாரோ என்ற பயம் உள்ளத்தில் இருக்கிறது.
தன் பாவத்தை நினைத்த ஒரு குற்ற மனசாட்சி அவனை உறுத்து கொண்டிருக்கிறாரு. அப்ப இயேசு சொல்லுகிறார், மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. எவ்வளோ ஒரு ஆறுதலான வார்த்தை பாருங்கள். அவன் நினைச்சே பார்க்கல இப்படி இயேசு பேசுவார் என்று. என் பாவத்தெல்லாம் சொல்லி என்னை குற்றப்படுத்தி என்னை புறம்பாக்கி விடுவாரோ என்கிற பயம். ஆண்டவர் உங்களை குற்றப்படுத்துகிற தேவன் அல்ல. ஒருவேளை உங்களுடைய குற்ற மனசாட்சியை வாதித்து இந்த மாதிரி ஒரு பாவம் செய்துட்டனே, எனக்கு மன்னிப்பு உண்டா என்று கலங்கலாம். அன்று சொல்லுகிறார், மகனே மகளே திடன்கொள், உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது. ஒரு ஆறுதலான வார்த்தை. அதே மாதிரி மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை பார்க்கும்போது அங்கே ஒரு பெண் பன்னிரண்டு வருஷம் நோயினால் பாதிக்கப்பட்டு அந்த வியாதி தீட்டான வியாதியாய் கருதப்பட்டபடியால் சமுதாயத்தால் ஒரு அற்பமாய் அருவருப்பாய் பார்க்கப்பட்ட பெண். அவள் யாரை தொட்டாலும் அது தீட்டு. ஆனால் அவள் வந்து இயேசுவை தொட்ட உடனே சுகமாகிவிட்டாள். இப்போ இயேசு என்னை தொட்டது யார் என்று கேட்டபோது பயந்து நடுங்கி முன்னால் வந்து நின்றாளாம். அவளுக்குள்ளே ஒரு பயம், எப்படி நீ என்னை தொடலாம், இது தீட்டான வியாதி அல்லவா என்று இயேசு கடிந்து கொள்ளுவாரோ என்ற பயத்தோடு வந்து நிற்கிறாள். இயேசு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? அந்த வசனம் சொல்லுகிறாரு, மகளே என்று அழைக்கிறார். மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ. நான் உன் தகப்பன் தானே, நீ என்னை தொடலாம், நான் உன்னை தீட்டாகிவிட மாட்டேன் என்பதாக ஆண்டவர் அன்பாய் பேசுகிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே கூட சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டு மற்றவர்களால் அற்பமாக எண்ணப்பட்டு உள்ளத்தில் காயப்பட்ட நிலைமையில உண்மையா என்னை நேசிக்க அன்பு கூற யாருமில்லை என்று கலங்கி நிற்கலாம். இயேசு சொல்லுகிறார், மகளே மகனே, நான் உனக்கு இருக்கிறேன், நீ திடன்கொள் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆறுதலான வார்த்தை சொல்லி உங்களுடைய காயத்தை ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். பிரியமானவர்களே, அவர் வெறும் வார்த்தை சொல்லி ஆறுதல் படுத்துகிறவர் அல்ல, அற்புதம் செய்கிறவர். வேறு புஸ்தகத்தில் லூக்கா ஏழாம் அதிகார பதிமூன்றாம் வசனத்தில் ஒரு காரியத்தை நீங்கள் வாசிக்க முடியும். இயேசு நாயீன் என்ற ஊருக்கு போகிறார். அங்கு ஒரு விதவைக்கு ஒரே மகன். அந்த வாலிபன் மரித்து விட்டான். அவனை அடக்கம் பண்ண கொண்டு போகும்போது அவள் அழுது கொண்டே வருகிறாள். கணவனை இழந்து விட்டாள். ஒரே மகன்தான் ஆதரவு, அவனும் இறந்து விட்டான். நான் ஏன் இந்த உலகத்தில் வாழணும்? இனிமேல் எனக்கு யார் இருக்கிறார்கள்? அந்த மன வேதனை அவளுக்குள் இருந்திருக்கலாம். ஒருவேளை சிலர் பேசியிருக்கிறார், என்ன பாவம் செய்தாலோ அப்படி அனாதையாகிவிட்டாள், விதவையானால் இப்போ அனாதையாகிவிட்டாள் என்று ஊரார் பேசியிருக்கலாம். அந்த உள்ளம் காயப்பட்டு ஏங்கி கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் இயேசு அவளை சந்திக்கிறார். அவளை பார்த்த உடனே இயேசு என்ன சொல்லுகிறார் பாருங்கள், நீ அழாதே, ஸ்திரியே, நீ அழாதே. ஆறுதலான வார்த்தை சொல்லுகிறார். நீ ஏன் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய்? அழாதே. வெறும் வார்த்தையில் இயேசு சொல்லவில்லை. அந்த அழுகையை மாற்றுவதற்காக ஒரு அற்புதம் செய்கிறார். மரித்து போன வாலிபனை உயிரோடு கூட எழுப்பி கொடுத்தார். பிரியமானவர்களே, உங்களுக்கு செய்வார். இன்றைக்கு உங்களை பாதித்து கொண்டிருக்கிற விஷயம் என்ன? அது குடும்ப காரியமாக இருக்கலாம், வேலை காரியமாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகளை அடுத்த காரியமாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தினால் பாதிக்கப்பட்ட ஆறுதலுக்காக ஏங்குகிறீர்கள். உங்களுக்கு ஆறுதல் செய்வதற்காக இயேசு இன்றைக்கு அற்புதம் செய்ய போகிறார். பயப்படாதங்க. உங்களை ஆறுதல் படுத்துகிற ஒரு நல்ல தேவன் அவர். நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். யோவான் பதினோராம் அதிகாரத்தில் பெத்தானியா என்ற கிராமத்துக்கு இயேசு வருகிறார். லாசரு என்கிற வாலிபன் மரித்து விட்டான். அவனுடைய ரெண்டு சகோதரிகளும் அழுகிறாங்க. தகை தகப்பனில்லாத பிள்ளைகள், எங்களுக்கு இருந்த ஒரே ஆதரவும் போய்விட்டதே என்று மாத்தாளும் மரியாளும் கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். இயேசு அதை பார்த்தபோது இயேசு அற்புதம் செய்தார். ஆனால் அதற்கு முன்பாக அவர்களோடு சேர்ந்து அழுகிறார். இயேசுவும் கண்ணீர் வடித்தார் என்று யோவான் பதினொன்று முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில் பார்க்கிறோம். ஏன் அவர் அழுகிறார்? அழுகிறவர்களுடனே அவர் அழுகிறார். என் பிள்ளைங்கள் அழுகிறாங்களே, அவளுக்கு இயேசுடைய கண்ணீர் அவளுக்குள்ள ஆச்சரியத்தை கொடுத்திருக்கும், ஆறுதலை கொடுத்திருக்கும். உங்களோடு சேர்ந்து நெருக்கப்படுகிற ஆண்டவர், உங்களோடு சேர்ந்து கண்ணீர் வடிக்கிற ஆண்டவர். மகளே, நீ ஏன் அழுகிறாய்? மகனே, நீ ஏன் அழுகிறாய்? நான் இருக்கிறேன் உனக்கு. உன் மீது அன்புள்ள அக்கறை உள்ள ஒரு பாரமுள்ள தகப்பனாய் நான் இருக்கிறேன் என்பதாய் இயேசு தன் அன்பை வெளிப்படுத்தும்படி கண்ணீர் வடிக்கிறார். கண்ணீர் வடித்ததோடு நின்று விடவில்லை. அவர் இயலாத ஒரு தேவன் அல்ல. கண்ணீர் வடிச்சிட்டு ஆறுதலான வார்த்தை சொல்லிவிட்டு போகிறவர் அல்ல. ஒரு அற்புதம் செய்கிறார். மரித்து போன வாலிபனை உயிரோடு எழுப்புகிறார். அவருடைய கண்ணீரை துடைக்கிறார். உங்களுக்கு செய்வார். சகலவிதமான ஆறுதலின் தேவன். என்ன செய்தால் நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள் என்று அவருக்கு தெரியும். எந்த மாதிரி ஒரு அற்புதம் செய்தால் நீங்கள் ஆறுதல் அடைவீங்க, அந்த காரியத்தை ஆண்டவர் செய்வார். உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த காயங்களை மாற்றுவார். உங்களை ஆறுதல் படுத்த உங்களுடைய காயங்களை மாற்ற சிலுவையில் அவர் காயப்பட்டவராய் தொங்கினார். அவர் மீது அபாண்டமான பழி சுமத்தப்பட்டது, பரிகாசம் பண்ணப்பட்டார், ஏளனம் பண்ணப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார். அதையெல்லாம் அவர் சகித்தார். ஏன் தெரியுமா? அவமானம், நிந்தை, பாடுகளிலே காயப்பட்ட உள்ளத்தோடு கலங்குகிற உங்களை ஆறுதல் படுத்த, மகனே மகளே உன்னை ஆறுதல் படுத்த நான் சிலுவையில் எல்லாவற்றை சுமந்து விட்டேன் என்று சொல்லுவதற்காக.
நீங்கள் எதில் காயப்பட்டு பாதிக்கப்பட்டிருந்தாலும் இயேசுவால் உங்களை ஆறுதல் படுத்த முடியும். அவர் சகலவிதமான ஆறுதலின் தேவன். அதற்குத்தான் அவர் சிலுவைக்கு போனார். இன்றைக்கு ஒரு ஆறுதல் உங்களுடைய உள்ளத்தை நிரப்பும்படி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். என்ன செய்தால் நீங்கள் ஆறுதல் அடைவீர்களோ அந்த காரியத்தில் அற்புதம் நடக்கும், தடைகள் மாறும். இந்த மாதம் உங்களுக்கு அற்புதங்களின் மாதமாக இருக்கும். உங்களை ஆறுதல் படுத்த உங்களுடைய கண்ணீரை துடைக்க ஆண்டவர் அற்புதம் செய்வார். உங்கள் வேலையில், உங்கள் வீட்டுக்குள்ளே, உங்களுடைய பிஸ்னஸில், உங்கள் ஊழியத்தில் நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள். விசுவாசிங்க. அவர் ஆறுதலான ஒரு தேவன் என்று விசுவாசிங்க. நான் நானே உனக்கு ஆறுதல் செய்கிற தேவன் என்றவர் நமக்கு சொல்லி இருக்கிறாரே, அதனால கலங்காதுங்க. இன்றைக்கு உங்களுடைய ஆறுதலுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். எது உங்களை காயப்படுத்தி உங்களுடைய உள்ளத்தை வேதனைப்படுத்துகிறதோ அந்த காரியத்தில் அற்புதம் நடக்கும்படி ஜெபிக்க போகிறேன். எந்த அற்புதம் செய்தால் நீங்கள் ஆறுதல் அடைவீர்களோ அந்த அற்புதத்தை இயேசு உங்களுக்கு செய்வார். உங்களை குணமாக்குவார், தேவைகளை சந்திப்பார், உங்களுக்கு வழிகளை திறப்பார், முடியாததை முடிய செய்வார். பயப்படாதங்க. என் கூட சேர்ந்த விசுவாசத்தோடு ஜெபித்த ஆண்டவரே, என் உள்ள காயப்பட்டிருக்குது, என் உள்ளத்தில் ஒரு துக்கம் இருக்குது, என் உள்ளத்தில் கவலையினால் உண்டான காயம் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு என் கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிப்பீங்களா? நீங்கள் என் கூட சேர்ந்து ஒன்றா ஜெபித்தா கட்டாயம் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள். இந்த மாதத்தில் உங்களை துக்கப்படுத்தின எல்லா சூழ்நிலையும் மாறிடும். ஆண்டவர் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுவார். ஜெபிக்கலாமா? என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? அப்படியே கண்களை மூடி அல்லது உங்களுடைய வலது கரத்தை அப்படியே உயர்த்தி என்னும் கூட சேர்ந்த ஆண்டவரே எனக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இந்த மாதத்தில் நீங்க என்னை ஆறுதல் படுத்த போறீங்க, என்னுடைய ஆறுதலுக்காக அற்புதம் செய்ய போறீங்க. இப்போ என் உள்ள காயப்பட்டிருக்குது, என் உள்ளத்தில் பல வருத்தம் இருக்குது, இதெல்லாம் மாற்றுங்க. நீங்கள் வாக்கு கொடுத்தபடி எனக்கு அற்புதம் செய்யுங்க. இந்த காரியத்தில் ஒரு மாற்றம் வந்தால் நான் ஆறுதல் அடைவேன். இந்த தேவை சந்திக்கப்பட்ட ஆறுதல் அடைவேன். இந்த வாக்குத்தத்தம் எனக்கு தான். நான் இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறேன். இந்த வாக்குத்தத்தத்தின்படி எனக்கு அற்புதம் செய்யுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த அற்புதம் நடக்கும். நாம் ஜெபிக்கலாமா? உங்களுடைய வலது கரத்தை அப்படியே உயர்த்தி கொள்ளுங்க. உங்களோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த புதிய மாதத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கடந்த மாதமெல்லாம் ஒரு தகப்பன் பிள்ளையை சுமப்பதை போல எங்களை சுமந்து வந்தீரே, அந்த அன்பை நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த புதிய மாதத்திலும் எங்களுக்கு நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள் என்று சொன்னீரே. சகலவிதமான ஆறுதலின் தேவனே, எங்களை ஆறுதல் படுத்துகிற தேவனே, இதோ இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், இந்த சகோதரருக்காக சகோதரிக்காக ஜெபிக்கிறேன், இந்த தாயாருக்காக தகப்பனாருக்காக ஜெபிக்கிறேன், இந்த வாலிப தம்பிக்காக வாலிப மகளுக்காக ஜெபிக்கிறேன், இந்த குட்டி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் நீர் ஆறுதல் தேவன் அல்லவா? அவருடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருக்கிற துக்கங்கள் இன்றைக்கோடு விலக வேண்டுமே. நீ அழாதே என்று ஆறுதல் சொன்ன தேவன் அல்லவா நீர்? இப்பொழுதும் இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்கும்படி உம்முடைய ஆறுதலான வார்த்தையினால் அவளை தேற்றி கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னம் அவளை ஆறுதல் படுத்தட்டும். அவருடைய இருதயத்தில் இருக்கிற காயங்கள் மாறட்டும். ஆறுதல் இல்லாமல் தூக்கமில்லாமல் வேதனையோடு தவிக்கிற அந்த தவிப்புகள் உள்ளத்தை விட்டு விலகட்டும். எனக்கு இப்படி நடந்து விட்டது, என்னை இப்படி சொல்லிவிட்டார்களே, எனக்கு இப்படி ஒரு நிந்தை வந்துவிட்டது என்று கலங்குகிற பிள்ளைகளை பாரும். ஆண்டவரை, இன்றைக்கு அந்த வேதனை நீங்கட்டும், இன்றைக்கு அந்த காயங்கள் மாறட்டும். இந்த மாதத்தில் எல்லாவற்றையும் நீர் தலைகளாய் மாற்றி கொடுப்பீராக. தடைகள் விலகி காரியங்கள் வாய்க்கட்டும். ஆண்டவரே, அவருடைய துயரங்கள் நீங்கி ஆறுதலும் சந்தோஷமும் உண்டாகட்டும். அவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதை விலகி போகட்டும். வியாதி படுக்கைகள் மாறட்டும். நோயின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். சுகமளிக்கிறமுடைய வல்லமை சரீரத்திற்குள் இறங்கட்டும். இத்தனை நாளாய் தொடர்ந்து வந்த பொல்லாத வியாதிகள் மறைந்து போகட்டும். அந்த மரண பயங்கள், சரீர வேதனைகள், அதனால் உண்டான மன வேதனைகள் எல்லாம் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். தேவைகளை சந்தித்து கொடுப்பீராக. ஆண்டவரே, இழப்புகளை ஆசீர்வாதமாய் திரும்ப கொடுத்த மகிழ பண்ணுவீராக. தடைப்பட்டிருக்கிற நன்மைகளை வாய்க்க பண்ணி மகிழ பண்ணுவீராக. வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டு தனியான பலனுடைய வாழ்க்கையில் வரட்டும். துயரத்திற்கு பதிலாக பல மடங்கு ஆசீர்வாதமுடைய வாழ்க்கையிலே வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். அவருடைய குடும்பத்தில், வேலையில, பிசினஸ்ல, படிப்பில் எந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். அவருடைய துயரங்கள் நீங்கி ஒரு ஆறுதல் அடையட்டும். மகிழ்ச்சி உள்ளத்தில் வரட்டும். இந்த மாதம் முழுவதும் அவங்க மகிழ்ந்திருக்கணும். ஆண்டவரே, உம்மை துதித்து கொண்டே இருக்கணும் அப்பா. இந்த முதல் நாளிலிருந்தே அந்த ஆறுதலும் சந்தோஷமும் உள்ளத்தில் வரட்டும். நீ தொட்டதற்காய் ஸ்தோத்திரம், காயங்களை மாற்றினதற்காய் ஸ்தோத்திரம், அற்புதம் செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அனு தினமும் அற்புதங்களை கண்டு மகிழட்டும். நீர் ஒவ்வொரு நாளும் ஆறுதலின் தேவனாய் கூட இருந்த உம்முடைய பிள்ளைகளை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். அவருடைய வல்லமை உங்களை தொட்டு விட்டது. இப்பொழுதே உங்களுடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம், அந்த துக்கம் நீங்கி அந்த காயங்கள் மாறி ஒரு ஆறுதல் சந்தோஷம் உள்ளத்தில் வந்து விட்டார். நீங்கள் தினமும் காலையில் எழுந்த உடனே முதலாவது முழங்கால் படியிட்டு வேத வசனத்தை வாசித்து தியானித்து ஜெபம் பண்ணுங்க. அந்தந்த நாளை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. உங்களுடைய குடும்பம், வேலை அல்லது பிஸ்னஸ் அல்லது ஊழியம், உங்களுக்கு என்ன பொறுப்பை எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. உங்களை சூழ்ந்திருக்கிற மக்கள் ரட்சிக்கப்பட ஜெபம் பண்ணுங்க. மற்றவங்களுக்காகவும் தினமும் தவறாமல் ஜெபம் பண்ணுங்க. அப்புறம் கடைசியில் இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி, இந்த மாதத்திற்கு நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது, நான் ஆறுதல் அடையும்படியான அற்புதத்தை எனக்கு செய்யுங்கன்னு சொல்லி அற்புதத்திற்காக தினமும் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்க. எந்த காரியத்தில் எந்த பிரச்சனையில் ஒரு அற்புத மாற்றம் வரணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. வாக்குத்தத்தத்தை கிளைம் பண்ணுங்க, உரிமை கொண்டாடுங்க. அப்படி நீங்கள் ஜெபிக்கும்போது தினசரி அற்புதம் நடப்பதை காண்பீங்க. ஆண்டவர் இந்த மாதம் முழுவதிலும் உங்களை தாங்கி நடத்துவார். நீங்கள் பயப்படாதுங்க. நீங்கள் பயப்படுறபடி ஒன்றும் நடக்காது. எல்லாத்தையும் ஆண்டவர் நன்மையாய் மாற்றி தந்து விடுவார். சந்தோஷமாக இருங்க, இயேசுக்குள்ளே மகிழ்ந்திருங்க. அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். ஆமேன்.